ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் அனுராதாங்கிற பொண்ணை பற்றி பார்க்குறோம். எழுத்தாளர் பரணீதரனுடைய சித்தப்பா பேத்தி இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு இளம்பிள்ளைவாதம் வந்து நடக்க முடியாமல் இருந்து Periyava அனுகிரகம் கிடச்சி ஒரு டாக்டர் சரி பண்ணி படித்து நல்ல மார்க்கெல்லாம் வாங்கி ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறா அப்பா அம்மா, அனுராதாவுடைய அப்பா அம்மா. அப்போ தான் ஹைதராபாத்துக்கு வந்துட்டா. ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுத்து. அவள் அப்பா டிவிஎஸில் வேலை செஞ்சா. அப்போ mahaperiyava ஹைதராபாத்துக்கு வர்றார். மகாபெரிவாளை கூப்பிடணுன்னா முன்கூட்டியே சொல்லணும். திடீர்னு பார்த்தா mahaperiyava அன்னைக்கு யாத்திரை நடந்து வர்றார் ஹைதராபாத்தில். எந்த இடத்துக்கு அணு எந்த இடத்துல இருக்காளோ அந்த பகுதியில் mahaperiyava நட யாத்திரை வந்துட்டுருக்கா, யாத்திரை வந்துட்டுருக்கா. கூட்டமான கூட்டம் மகாபெரிவாளை சுற்றி வேதகோஷம், மேளதாளங்கள், வான வேடிக்கைகள், ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர கோஷம். அந்த நடமாடும் தெய்வம் அந்த ஹைதராபாத்தில் அந்த வீதிகளில் வலம் வந்துட்டுருக்கு. எங்கே இவாத்துக்கு பக்கத்தில் எல்லாம் தெரிஞ்சு வாசலில் வந்து நிற்கிறா அனுராதாவோட அப்பா அம்மா, அனுராதா எல்லாம் நிற்கிறா. mahaperiyava தூரத்தில் வந்துட்டுருக்கா. இந்த மகானை திடீர்னு கூப்பிட முடியாது. Periyava அப்படியே எங்காத்துக்கு வந்துட்டு போங்க சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் போகிறார், நம்ம தெரு வழியாக போகிறாருன்னா ரொம்ப முக்கியமானவர் தான். ஆனால் ஒரு ஆற்றுக்கு வந்துட்டு போங்களேன், ஒரு காஃபி சாப்பிட்டு போங்களேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் எந்த வேலையாக போயின்னு இருக்கார், எதுக்காக போயின்னு இருக்காருங்கிறதையும் கவனிக்கணும். நம்ம சும்மா மற்றவாளை தொந்தரவு பண்ணக்கூடாது. அவரவர்களுக்கு அவரவர் வேலைகள் ரொம்ப முக்கியம். அது ஒரு மனுஷனுக்கே எப்படின்னா ஒரு மகானை சாதாரணமாக கூப்பிட முடியுமா? Periyava அப்படியே எங்காத்துக்கு வந்துட்டு போங்க Periyava சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பாவம் அது.
என்ன பண்ணுற, கேட்டில் அனுராதா நின்றுருக்கா, அவள் அப்பா அம்மா நிற்கிறா, மகாபெரியவாளை பார்த்துன்னு இருக்கா. ஒரு ஐம்பது அடி தொலைவில், இவ இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஐம்பது அடி தொலைவில் ஒரு தெரு, அந்த தெருவுக்குள்ளே mahaperiyava போகணும். இந்த Periyava யாத்திரை அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கா. அப்படி வந்துட்டு அப்படி போகணும்னு வச்சுருக்கா. அங்கிருந்து ஐம்பது அடி தொலைவில் இவா வீடு, அனுராதா வீடு. கேட்டில் நின்று பார்த்துட்டு இருக்கா. இந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. mahaperiyava அப்படி திரும்புகிற போது ஆச்சரியம் பாருங்கோ, இந்த கேட்டில் அப்படி நின்றுட்டு இருக்கா இல்லையா அனுராதா, அனுராதாவை அங்கேருந்து பார்த்துட்டா Periyava. பார்த்த உடனே mahaperiyava அந்த யாத்திரை பாதையில் இருந்து விலகி இந்த வீட்டை நோக்கி வர. எப்பேற்பட்ட அனுகிரகம் பாருங்கோ. நம்ம எவ்வளவுதான் வருந்தி வருந்தி கூப்பிட்டாலும் அந்த மகான் மனசு வச்சு நமக்கு ஒரு கொடுப்பினை இருந்தால்தான் அந்த மகானது திருவடிகள் நமது கிரகத்தில் பதியும். அதெல்லாம் சாதாரணம் இல்லை. mahaperiyava அவங்க ஆற்றுக்கு வர்றதெல்லாம் சாதாரணம் கிடையாது. அந்த காலத்தில் அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே அதிகம், அதெல்லாம் சாதாரணமாக நடக்காது. ஆனால் பாருங்க, அப்படி போனவர் இந்த அனுராதாவை பார்த்துட்டு mahaperiyava அங்கிருந்து வரார். தங்களது கிரகத்தை நோக்கித்தான் mahaperiyava வராருன்னு தெரிஞ்ச உடனே இந்த அனுராதாவுக்கும் அவ அப்பா அம்மாவுக்கும் ஆனந்தம் தாங்க முடியலை. சந்தோஷம், பரவசம், கண்களில் ஜலம் வருது. ஆனந்தத்தினால கண்களில் ஜலம் வருது. கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறா. mahaperiyava கிட்டக்க வந்துட்டா, வாத்துக்கிட்ட. அனுராதாவுடைய அப்பாவும் அம்மாவும் விழுந்து நமஸ்கரிக்கிறார்கள். அனுராதா நமஸ்காரம் பண்ண முடியாது, கையெடுத்து கும்பிட்ற. Periyava அனுராதாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறா. ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவள் அப்பா அம்மாவுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறா. அவள் அம்மா சொல்கிறா, Periyava இன்னைக்கு வீடு தேடி வந்து எங்களுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணுறேள். நீங்கள் எங்கேயோ போயின்னு இருக்கிறவர் இந்த அனுராதாவை பார்த்த உடனே எங்கள் கிரகத்துக்கு வந்தது நாங்கள்லாம் செஞ்ச புண்ணியம் Periyava. உங்கள் ஆசீர்வாதத்தோடு அவளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணமும் முடிஞ்சதுன்னா அம்மா வேற என்ன பண்ணுவா, அதைத்தானே சொல்லுவா. அதை விட எங்களுக்கு ஆனந்தமே வேற ஒன்றும் இல்லை Periyava ன்னு சொல்கிறா. Periyava அதற்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டேன். Periyava தன்னோட ரொட்டீன் பாதையில் போயாச்சு. அப்புறம் என்னாச்சு, அனுராதாவுடைய அப்பா அடுத்த ஒரு நாள் தன்னோட பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு அவளுடைய தகுதிகள் எல்லாவற்றையும் சொல்லி ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறார்.
மேட்ரிமோனிங்கிற காலம் வரும் பற்றியில் அப்பெல்லாம் பேப்பரில் வரும், புக்ஸ் புஸ்தகத்தில் வரும், அதெல்லாம் வரும். அது அதுபோல் கொடுக்குறேன். இந்த பெரிய அனுகிரகம் எப்படி வேலை செய்கிறது பாருங்க. ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணணும்னு அப்பா அம்மா நினச்சால் மட்டும் போராது. தெய்வத்தினுடைய அனுகிரகம் வேணும், குருவினுடைய அனுகிரகம் வேணும், நேரம் காலம் எல்லாம் கூடி வரணும். அவ்வளோ சட்டுன்னு ஆயிடாது. ஹோட்டலில் போனோன்னே இட்லின்னு சொன்னோன்னா இட்லி தட்டில் கொண்டு வைக்கிறோம் பற்றில, அது மாதிரி கிடையாது. அது மாதிரி கல்யாணம் கிடையாது. காத்துருக்கணும். நமக்கான நேரம் நமக்கான டேர்ன் வர வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். எத்தனையோ பார்ப்போம், கிட்டுமுட்டி எல்லாம் தள்ளி தள்ளி போகும். இது ஒரு நல்ல வரன், நம்ம பொண்ணுக்கு ஏற்ற வரன், நல்ல குடும்பமாக இருக்குது, பையன் நன்னா படிச்சிருக்கான், ரொம்ப சாத்வீகமாக இருக்கான், எல்லாம் நினப்போம். கடைசியில் பார்த்தா ஜாதகத்தில் ஏதோ ஒரு கட்டம் ரெண்டு பேருக்கும் சரியில்லைன்னு ஜோசியர் அதை இன்ட்டு போட்டுருவார், நடக்காது. இவர் என்ன பண்ணுறார், பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறார். அதாவது பொண்ணோட இந்த போலியோ எல்லாத்தையும் சொல்லி சொல்கிறார். ஒரு நன்னா இருக்கிற பொண்ணுக்கு பையனுக்கே கல்யாணம் பண்ணுறதுங்கிறது கஷ்டமான காலம். அது ஒரு கல்யாணம்னா ஆயிரத்தெட்டு கேள்விகள் பெண்ணை பெற்றவர்களும் கேட்பார்கள், பையனை பெற்றவர்களும் கேட்பார்கள். பொண்ணு ஒழுங்காக நடப்பாளா, பொண்ணு பாடுவாளா, பொண்ணுக்கு காது கேட்குமா, எல்லாம் கேட்பா. இந்த விளம்பரம் கொடுத்துட்டார். பெரிய அனுகிரகத்தை பாருங்கோ. ஒரு பையன் லண்டனில் இருக்கான். இந்த லண்டனில் இருக்கிற பையன் இதை பார்க்குறான், இந்த விளம்பரத்தை பார்க்குறான். இந்த தகுதியில் பார்த்தோன்னு உனக்கு பிடிச்சி போச்சு. அவன் கான்டாக்ட் பண்ணுறான், உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறான். இந்த பையன் பேர் வெங்கடேசன் பேர். ரெண்டு குடும்பம் பார்க்கறது, பேசுகிறது, கல்யாணம் ஆறுது. அவளுக்கு காலப்போக்கில் பிரியான்னு ஒரு பொண்ணு, சங்கர்னு ஒரு பையன், லண்டன்லேயே செட்டில் ஆனா நன்னா குடும்பம் போச்சு. இப்போ அனுராதா இல்லை இப்போ. ஆனாலும் இந்த பெரிய அனுகிரகம் எப்படியெல்லாம் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜாக விளையாடுத்து நடக்க வச்சார், படிக்க வச்சார், உத்தியோகத்துக்கு போக வச்சார், கல்யாணம் பண்ணி வச்சார், குழந்தைகளையும் பெற்று கொடுத்தார். அதான் பெரியவாளுடைய அனுகிரகம். எந்த நேரத்துலையும் நம்பிக்கையை நம்ம கீழே விட்டுறவே கூடாது, கைவிட்டுறக்கூடாது. அதை வச்சுட்டு இருந்தால் பெரியவர் நம்மளை காப்பாற்றுவார். நாளை நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.